ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் K G M P Gaming Tamil channel. So இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா சிஎஸ் ரேங்குங்க. வேறு கண்டென்ட் கிடைக்கல, அதனால் அதுக்கு சிஎஸ் ரேங்க் கண்டென்ட் போட்டுட்ருக்கேன். அதுக்கு நான் வீடியோ பார்க்கணும், லைக் பண்ணாங்க லைக் பண்ணிக்கிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லு தான் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். என்னடா இது என்னோடய டீம்மேட்டை காணும், என்ன இது மூணு பேர் ஆ நாலு எவன்டா இது ஆஃப்லைனாக வழங்கும். ஸோ கேம் ஆடிட்டே வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். ஸோ எப்படி நடக்குன்னு பார்ப்போம். அடிக்கிறான் ஒருத்தன், எங்கே இருக்கான்?
அது விளையாடுது ஓடி ஓடி. இங்கே ஓடுது, அங்கே ஓடுது.
ஏய் எங்கடா இருக்கா? என்ன இருக்கா பாருங்க, தள்ளி போயிடும் ஒருத்தன் காட்டிக்கு. ஏய்
இங்கே கிடக்கு ஏமியா அதை அதை அடிச்சு எடுக்கிறது.
ஏய் டேய் ஏய் ஐயோ, ஏய் வாங்கடா வாங்கடா,
பறிச்சு கூட விளையாடாத சொல்லியாச்சு.
ஏய் இங்கே வாங்கடா, ஏய் அந்த அடிக்கடா அவன் ரிவே பண்ணிடாம ரெண்டு பேரும் வேறு. ஏய் வாடா வாடா, ரிவே பண்ணிடாம்பா. சூப்பர் சூப்பர்ரா, ரிவே பண்ணுங்கடா. ரிவே பண்ணுவோம் பார்த்தா கில் பண்ணுறான். அடிக்கிட்ட போடுவோம். என் டீம்மேட் அடிச்சான்டா. எங்கடா என் ஏ சிங்கத்தை அடித்தது யாரா? ஏய் சாவு. வரான் பாருங்க வராங்க பாருங்க வரான் பாருங்க. இவனை இந்த பையன் தானே. ஏ வாண்டா மணிதா, அவ்வளோதான் முடிஞ்சு. மூணு கில் பண்ணியாச்சு. அது ஓசி கில் தான் நம்ம பண்ணியிருக்கேன் இத்தனைக்கும். ஸோ இப்போ கண்டென்ட் சரியாக கிடைக்க மாட்டேங்குது. அதனால் இப்போ வியூவர்ஸும் தெரில, என்னன்னு தெரில. வியூவர்ஸும் கொஞ்சம் சரியாக இப்போ போக மாட்டேங்குது. முன்னையாட்டு வியூவர்ஸ் நல்லா போகும், இப்போ வியூவர்ஸ் கொஞ்சம் டவுன் ஆகிட்டு. ஸோ அது என்ன ரீசன்ட் ஒன்றும் தெரியல. ஏன்னா கண்டென்ட் கொஞ்சம் நல்ல நல்ல கண்டென்ட் போட்டால் தான் வியூவர்ஸ் போகும், அது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ நம்மளுக்கு இப்போ கொஞ்சம் கண்டென்ட் கிடைக்க மாட்டேங்குது. அதனால தான் இப்போ சிஎஸ் ரேங்க் அது இதுன்னு வந்துகிட்டு இருக்கேன். நான் கொஞ்ச நாள் கண்டென்ட் கிடைக்கிற வரைக்கும் சிஎஸ் ரேங்க் தான் போடுவேன். இனிமேல் டாப் அப் நான் வந்து நான் பண்ணவே மாட்டேன். அது என்ன ரீசன்னா ஒரு டூ மந்த்து போட்டோம். நான் அது இது வந்து ரியலாக அது என்ன விஷயம்னு உங்களுக்கு நான் தெளிவாக ஆன்சர் பண்ணுறேன். இந்த மாதிரி டாப் அப்புன்னு பொய்யா பஸ் இதோட லாஸ்ட்டு போடவே மாட்டேன், அதுவும் ஒரு கன்ஃபார்ம். சரி இனிமே எங்கே இருக்கான்? இங்கே பாருங்க, சாவுடா. ஐயோ ட்ரிபிள் லைன் வேறு உழுது இந்த டைமில். நேரங்காலகட்டத்தில் ட்ரிபிள் லைன் உழுவீங்களாடா? பாருங்க இரநூத்தி டேய் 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 இதுக்கு மேலே உழாதங்கடா. டேய் உங்களுக்கு மனச்சாச்சின்னு ஒன்று இருக்கா இல்லையா? அடுத்த இனிமேங்க தம்பி வேறு எங்கே இருக்கீங்க? நான் யார் இருந்துருதா அப்படிங்கும்போது என்ன எங்கடா இன்னொரு எனிமியை எனக்கு மார்க்கு காட்டுது. போடு வேறு லெவலு. இந்த மேட்ச்சில் எப்படியோ போய் அடிச்சிடணும். ஸோ எனக்கு பிடிச்ச கலஹாரி மேப் வந்துருக்குங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச மேப்னால் அந்த கலஹாரி மேப் தான். ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு இந்த மேப் வந்து. நல்லா கலஹாரி. அப்புறம் இன்னொரு மேப்னால் அந்த பர்கண்டி மேப்பு, பெரிய மேப் வரும் பார்த்தீங்களா, அது ரொம்ப பிடிக்கும். அது இப்போ எங்கே போச்சுனே தெரியல, வருமானு எதிர்பார்த்துட்ருக்கேன். அந்த மேப் தான் ஃபுல்லாகவே ரேங்க் மேட்ச்சில் முந்தி வரும். இப்போ அது பர்கண்டி மேப் எங்கே போச்சுனே தெரியல. சரி வாங்க அட்டாக் பண்ண போவோம். ஓய் போடா KGMP, ஃபஸ்ட்டு போயிட்றா ஃபஸ்ட்டு போயிட்றா. உள்ளே போயிட்டு நம்ம உள்ள மரண கட்டு கட்டுவோம். வரான்டா, என்னடா ஆளை காணோம். இல்லை இருக்கீங்களாடா? இதை விட்டுருவோம். வாரான்ல, இங்கே வாரான்லி, வந்துட்டான்லி. இங்கே ஒருத்தன் வரான், ஒருத்தன் வந்தான். எங்கே அவனை? சரி நம்ம டீம்மேட்டா இது? ஏய் லாக் ஆகுடா, போடா அந்த பக்கம். ஏய் இது என்னடா கில் பண்ணிட்டு போவோனே.
Double takedown.
எங்க அவனே? ஏய்
Double takedown.
ஓ முடிச்சாச்சா? ஏய் வேற லெவல் வேற லெவல். பரவாயில்ல, ஆறு கில் பண்ணியிருக்கோம். ஓகே ஓகே ஸ்டார்ட் ஆகிட்டு நம்ம அந்த லாக் ஆகிடக்கூடாது. லாஸ்ட் மேட்ச்சில் தாங்க சில மேட்ச்சில் நான் அந்த லாக் ஆயிடுவேன். டக்குன்னு போவோம். போய் நம்ம ஆப்போசிட்டு எனிமியை அடித்து செவிச்சிருவோம். எங்கடா எனிமி? ஏய் எனிமி என்ன வரான் பாருங்க. என்ன ஆஃப்லைன் அவன் அப்படியே நிற்கான். இங்கே ஒருத்தன் வந்தானே, எங்கே? இதில் ஒருத்தன் வந்தானே, என்ன வரான் பாருங்க. ஏய் யாருக்கிட்ட? டேய் ஐயா
Double takedown.
Safe ஆடணும். இங்கே ஒருத்தவன் போனானே, எங்கே போனான்? இங்கே ஒரு பையன் போனானே, இன்னும் திரும்பி சொல்கிறான். இந்த போகிறான் பாருங்க. டேய் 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 ஏய் டேமேஜ் விழுந்துட்டு எழுந்து அடி விழுந்துடக்கூடாதே. இதோ வரான் பாருங்க. நல்ல வேலை. ஏய் வெடிக்கிட்டு இல்லையா? அவனை எங்கடா இன்னொருத்தனே என்ன இருக்கான் பாருங்க. ஏய் நல்ல வேலை. டேய் மெடிக்கிட்டு இல்லையடா.
வாடா வெளியே, வாடா வெளியே, வெளியே வாடா, வெளியே வா, வெளியே வா, வெளியே வா. என்ன மெடி வேறு இல்லை. வெளியே வா, வெளியே வா. நீ வெளியே வந்தான் ஆகணும்டா. வெளியே வா, வெளியே வா. எங்கேருந்து குதிக்க? நான் ஆளாகனா சோன்லேருந்து மெடிக்கிட்ட போட்டுருக்கானா? ஏய் இங்கே எப்படா வந்தான்? டேய் மேலே வந்துட்டான்டா. டேய் அவனை முடிச்சிட்றா, முடிச்சிட்றா. அட பாவி, நான் கவனிக்கலைங்க இவங்க இருந்ததை. டேய் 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 நீ என்ன ரிவே பண்ணுற, அவனை முடிச்சிட்றா. இவனை முடிச்சிருவான்னு நினைக்கேன். முடிச்சிட்டானா நம்ம டீம்மேட்டு? பார்த்தீங்களா, லாஸ்ட் மேட்ச்சில் நம்ம தான் எடுக்க வேண்டியது, கடைசியில் நம்ம எனிமிட் ஆச்சு. ஓகே, ஒரேடியாக செவிச்சாச்சு. ஆனால் ஆப்போசிட்டில் வந்தவன் வந்து ஆஃப்லைன், அதாவது கேமில் இல்லைன்னு நினைக்கேன். நான் சுடும்போதே தெரிஞ்சிச்சு. அது ஒரு ரெண்டு பேராக ஒருத்தராக அது ஆஃப்லைனில் போயிருக்கான். அது நல்லாவே எனக்கு தெரிஞ்சிச்சு. சரி, ரியா பசங்க இது கம்ப்ளீட் ஆகலையா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இன்னும் நல்ல நல்ல வீடியோ மீட் பண்ணுறேன். பாய், சி யூ. இருங்க, அதுக்கு முன்னாடி இதை ஸ்பின் பண்ணிடுவோமா? மூணு வேறு கிடச்சிருக்கு, விடுவோமாம? எங்கே பாத ஸ்பின் பண்ணுறது? ஸ்பின் பண்ணுறது எங்கேயா? இதா? டேய் இதானா அது? என்ன ஆஃப்லைனில் இருக்குது? என்னாச்சு, நெட்ஒர்க் ஒரு மாதிரி இதாக காட்டுது. ஏன் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டாங்களா? என்னடா இது? சரி ஸ்பின் பண்ணி பார்ப்போம். கங்க்ராச்சுலேஷன்ஸ். என்னடா இது, ஒன்றும் கிடைக்க மாட்டேங்கி. அடா போங்கடா.
விளாண்டுக்கிட்டு கிடக்குது.
Okay friends, bye, see you, tata.